உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வின் முடிவில் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மதிப்பெண்கள் எடுத்து மாநில அளவில் முதலிடம் பிடித்த ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பேரையூரைச் சேர்ந்த செல்வி காவியா ஜனனி அவர்களுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்கள் ஆணையின்படி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி தலைவர் தம்பி வியங்கோ பாண்டியன் அவர்களின் உத்தரவின்படி ராமநாதபுரம் மாவட்ட பொறு பொறுப்பாளர்கள் அனைவரும், அதாவது குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஒன்றிய செயலாளர்கள் தலைமையில் வாழ்த்து செய்தி தெரிவிப்பதற்காக அங்கு சென்றிருந்தார்கள். அங்கு காவியா ஜனனியை சந்தித்து அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மேலும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் புகைப்படம் ஒன்றையும் நினைவு பரிசாக வழங்கினார். இதில் ராமநாதபுரம் மாவட்ட இணைச் செயலாளர் மரியாதைக்குரிய முருகன், மாவட்ட பொருளாளர் திருப்பதி அவர்கள், மேலும் பரமக்குடி நகரத்தினுடைய செயலாளர் மருத முனியசாமி, பரமக்குடி ஒன்றிய செயலாளர் ராஜபாண்டியன் மற்றும் ஒன்றிய தலைவர் சந்திரசேகரன், கமுதி ஒன்றியத்தினுடைய செயலாளர் தம்பி தேவேந்திர பாண்டியன், அதேபோல முதுகுளத்தூருடைய ஒன்றிய செயலாளர் காளிதாஸ் பாண்டியன், தலைவர் முனியசாமி, மேலும் கடலாடி ஒன்றியத்தினுடைய செயலாளர் சாமிதாஸ் மற்றும் தலைவர் வேதராஜ் உட்பட நயினார் கோயிலோடு ஒன்றிய செயலாளர் மகேந்திர பாண்டியன் ஆகிய அனைவரும் சென்று அவரை வாழ்த்தி மகிழ்வித்ததோடு அவருக்கு நினைவு பரிசும் வழங்கினர்.
இந்த பக்கம்
கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் தம்பி கலர் ஃப்ரீயாக
ஆ
போன வைங்க.
போன விடாரு.
ஏ வையா, அப்புறம் பேசுவோம். சரி, இந்த ஒரு நிமிஷம்.
ஆ வீடியோ பண்ண பண்ணுறேன்.
கையை கொடுத்துட்டு பேசுங்க. பாண்டி, அந்த கையை கொடுங்க ஃபஸ்ட்டு பாப்பாக்கு.
இல்ல இல்ல, சும்மா வேணாம். நீ.
பத்தாம் வகுப்பு மாநில பொதுத் தேர்வில் மாநில அளவில் மாநில அளவில் முதலிடம் பிடித்த கமுதி தாலுகா பேரையூர் கிராமத்தைச் சேர்ந்த செல்வி காவியா ஜனனி அவர்களே தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனத் தலைவர் தமிழினவேந்தர் டாக்டர் ஜான் பாண்டியன் அவர்களின் ஆணைக்கிணங்க, மாநில இளைஞரணி தலைவர் டாக்டர் வியங்கோ பாண்டியன் அவர்களின் ஆணைக்கிணங்க, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ராமநாதபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர்கள் அனைத்து ஒன்றிய செயலாளர்களும் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்த தருணம்.